Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால அதிகாலையில் எழுந்து தேவ சமூகத்தில் ஜெபித்து தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்த பொழுது தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் என்னோடு இடைப்பட்டு உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி என்னுடைய உள்ளத்தில் என்னை அவர் ஏவின வார்த்தை சற்று வித்தியாசமானது. இந்த வாரம் நாம் தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு வெளிப்பட்ட ரட்சிப்பு, வெளிப்படாத ரட்சிப்பு. நன்றாய் கவனிங்கள், மிக முக்கியமான ஒரு காரியம். இன்றைக்கு இருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் வெளிப்பட்ட ரட்சிப்பையே இன்னும் சுதந்திரிக்காம இருக்கிறாங்க. வெளிப்பட்ட ரட்சிப்பை சுதந்திரிக்காம இருக்கிற நாம் வெளிப்படாத ரட்சிப்பை எப்படி சுதந்திரித்து கொள்ள முடியும்? யோசிச்சு பாருங்க. ரட்சிப்பை நம்ம இப்படி பிரிப்போம், மூணா பிரிப்போம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுதினமும் ஏற்படுகிற பிரச்சனைகளிலிருந்து வருகிற ரட்சிப்பு. நாம் ஜெபிக்கிற ஜெபத்தில் சொல்லுவோம் அல்லவா, எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்து கொள்ளும். அதாவது மாம்சத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளிலிருந்து, மாம்சத்தில் ஏற்படுகிற போராட்டங்களிலிருந்து வருகிற ரட்சிப்பு, விடுதலை, காப்பாற்றப்படுதல், விடுவிக்கப்படுதல், அந்த ரட்சிப்பு. பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஏராளமான சம்பவங்களை சொல்ல முடியும். பழைய ஏற்பாட்டில் நடந்தது எல்லாமே சரீர பிரகாரமான ரட்சிப்பு. ஆனால் புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது கிறிஸ்து இயேசு மூலமாக நமக்கு வெளிப்பட்டது ஆத்தும ரட்சிப்பு. அதாவது வெளிப்பட்ட ரட்சிப்பு ஆத்தும ரட்சிப்பு, வெளிப்பட போகிற ரட்சிப்பு நித்திய ரட்சிப்பு, அது பரலோகத்துக்கு போகிற ரட்சிப்பு. இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை முடிவு பரியந்தம் நிலைத்து நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். நன்றாய் கவனியுங்கள், வெளிப்பட்ட ரட்சிப்பையே இன்றைக்கு அநேகர் அறியவில்லை. வெளிப்பட்ட ரட்சிப்பையே அநேகர் பெற்றுக்கொள்ளவில்லை. வெளிப்பட்ட ரட்சிப்பையே இன்னும் நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் வெளிப்படாத ரட்சிப்பை நாம் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அப்போஸ்தலனாகிய பேதுரு மூலமாய் கர்த்தர் மிக தெளிவாய் பேசுகிற சில வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம் பாருங்க. பேதுரு 1வது அதிகாரம், 1 பேதுரு 1வது அதிகாரம் 5வது வசனம். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு.
எப்படி? கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புக்கு ஏதுவாக விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சுதந்திரம் பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ரட்சிப்பு என்பது பரலோகத்துக்கு போவதை குறித்து அவர் சொல்லுகிறார். அதைத்தான் அவர் ரட்சிப்புங்கிறார். இந்த உலகத்திலிருந்து நீங்களாகி நித்திய அழிவிலிருந்து நீங்களாகி ரட்சிக்கப்பட்டு நித்திய ரட்சிப்பாகிய பரலோகத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது இனிமே வெளிப்பட போகிற ரட்சிப்பு. வெளிப்பட போகிற ரட்சிப்பு, அதான் அவர் தெளிவா சொல்றாரு, கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்புங்கிறாரு. அப்ப வெளிப்பட போகிற ரட்சிப்புன்னு ஒண்ணு இருக்கு, வெளிப்பட்ட ரட்சிப்புன்னு ஒண்ணு இருக்கு. வெளிப்பட்ட ரட்சிப்பு என்ன? இப்ப வெளிப்பட்டு இருக்கு. யார் மூலம் வெளிப்பட்டுச்சு? இயேசு கிறிஸ்து மூலமா வெளிப்பட்டுச்சு. யார் மூலமா வெளிப்பட்டுச்சு? இயேசு கிறிஸ்து மூலமா கல்வாரி சிலுவையில் வெளிப்பட்டது. அதனாலதான் வசனம் சொல்லுது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார்னு போட்டிருக்கு. அதுக்கு பேரு ஆத்தும ரட்சிப்பு. ஆத்தும ரட்சிப்பு அப்படின்னா நீங்க பாவ மன்னிப்பை பெற்றிருப்பீங்க, உங்களுக்குள் கிறிஸ்து வாசம் பண்ணுவார். உங்களுக்குள்ள கிறிஸ்து இருப்பதை உங்களால் உணர முடியும். அந்த அனுபவம் இல்லைன்னா நீங்க இன்னும் ரட்சிக்கப்படலைன்னு அர்த்தம். நீங்க கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருக்கலாம், நீங்க கிறிஸ்தவ சபைக்கு போயிட்டு இருக்கலாம், நீங்க பல நூறு வருஷ பாரம்பரியமா நீங்க பரம்பரை பரம்பரையா கிறிஸ்தவங்களா இருக்கலாம். அப்படி இருந்தாலும் கிறிஸ்து உங்களுக்குள் இல்லை அப்படின்னா, நீங்க ரட்சிப்பின் அனுபவத்தை பெறல அப்படின்னா, வேதத்தின்படி நீங்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல. உலகத்தின்படி நீங்க கிறிஸ்தவங்களா இருக்கலாம், ஆனால் வேதத்தின்படி நீங்க கிறிஸ்தவங்களா இருக்கவே முடியாது. வேதம் உங்களை கிறிஸ்தவர்களா ஏற்றுக்கொள்ளாது. மறுபடியும் சொல்றேன், ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவனா இருக்கணும். நம்ம ரட்சிக்கப்பட்டிருக்கோமா? நல்லா கவனிங்க. வெளியரங்கமான ரட்சிப்புக்காக ஜெபிக்கிறோம். வெளியரங்கமான ரட்சிப்புனா அந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை வேணும், இந்த போராட்டத்திலேருந்து ஒரு விடுதலை வேணும், இந்த வியாதி, இந்த கஷ்டம், இந்த துன்பம், இதிலிருந்து ஒரு விடுதலை வேணும். இயேசு சொன்ன மாதிரி எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்து கொள்ளும். அதை வேணா டெய்லி சொல்லி சொல்லி கேட்டுக்கிறோம். ஆனால் உங்க உள்ளான மனிதனாகிய ஆத்துமா ரட்சிக்கப்பட்டிருக்கான். கிறிஸ்து கொடுக்கிற விலையேற பெற்ற ரட்சிப்பை நீங்க பெற்றிருக்கீங்களா? கிறிஸ்து உங்கள் இருதயத்தில் வாசமா இருக்கிறாரா? வசனம் சொல்லுது, கர்த்தராகி இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீன்னு சொல்லப்பட்டிருக்க அல்லவா? அந்த ஆத்தும ரட்சிப்பை நீங்க பெற்றிருக்கீங்களா? அது வெளிப்பட்ட ரட்சிப்பு. வெளிப்பட்ட ரட்சிப்பையே நம்ம இன்னும் பெற்றுக்கொள்ளல அப்படின்னா, வெளிப்படுவதற்காக ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற, அதுவும் கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற அந்த நித்திய ரட்சிப்பை நம்ம எப்படி பெறுவோம்? பரலோகத்துக்கு போகிற பாக்கியம் என்கிற அந்த ரட்சிப்பை நீங்க எப்படி பெற்றுக்கொள்வீங்க? கொஞ்சம் யோசிங்க. ஏன்னா இங்க சொல்றாரு, இங்க பவுல் எழுதுற, சாரி பேதுரு மிக தெளிவா எழுதுறாரு. நான் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். நீங்க 1 பேதுரு முழுவதும் வாசித்தால் ஆத்தும ரட்சிப்பை பெற்றவர்கள் எப்படி வாழணும்னு எழுதுவார்.
நீங்க 2 பேதரை வாசிங்கன்னா நீங்க கடைசி காலத்தை குறித்து பேசுவார், வருகையை குறித்து பேசுவார். தயவு செய்து நீங்க 1 பேதுரு 2 பேதுரு வாசிங்க. முதலாவது நிருபம் முழுவதும் ஆத்தும ரட்சிப்பை நீங்க பெற்றிருக்கீங்க, நீங்க எப்படியெல்லாம் வாழணும்னு பேசுவார். ஏன்னா 1வது அதிகாரத்திலேயே இப்போ படிக்கலாம் அந்த வசனத்தை 1:9 படிக்கிறேன். உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள். ஐயா, இந்த ஆத்தும ரட்சிப்பை நாம் அடைவதை பார்ப்பதற்கு பரலோகத்தில் இருக்கிற தேவதூதர்களும் உற்று பார்க்க ஆசையா இருந்தாங்களாம். தயவு செய்து இந்த 1 பேதுரு 1 அதிகாரத்தில் தொடர்ந்து நீங்க படிச்சீங்கன்னா அதில் போட்டிருக்கோம். என்ன போட்டிருக்கோம்? உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து 1:10 படிக்கிறேன். உங்களுக்கு உண்டான கிருபையை குறித்து தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை குறித்து, எந்த ரட்சிப்பு தெரியுமா? ஆத்தும ரட்சிப்பு, புறஜாதிகளுக்கு கிடைத்த ரட்சிப்பு, யூதர்களுக்கு மாத்திரமல்ல. அன்றைக்கு யூதர்களுக்கு மாத்திரமே ரட்சிப்பு இருந்தது. ரட்சிப்பு யார் வழியா வரும்? யூதர்கள் வழியா தான் வரும். நல்லா கவனிக்கணும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து சகல உலகத்துக்கும், அதனாலதான் வசனம் சொல்லுது, வானத்தின் கீழே பூமியின் மேலே மனுஷர்களுக்குள்ளே ரட்சிக்கப்படும்படி வேறு ஒரு நாமம் இல்லை. ஐயா, இயேசு கிறிஸ்து தான் மனுஷனை ரட்சிக்க முடியும். இயேசுவின் நாமம் தான் மனுஷனை ரட்சிக்கும். ஒரு பழைய பாட்டு பாடுவோமா? வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசுவின் நாமமல்லால், வானத்தின் கீழே பூமி மேலே வானவர் இயேசுவின் நாமமல்லால் ரட்சிப்படைய வழி இல்லையே, இரட்சகர் இயேசு துணை அவரே. இரட்சகர் இயேசு தான் நமக்கு துணை. இரட்சகர் தான், அவர் தான் ரட்சிக்க முடியும். இரட்சகர் இயேசு வழி அவரே. இயேசு தான் வழி. இரட்சகர் இயேசு வழி அவரே. வானத்தின் கீழே பூமியின் மேலே இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேறு ஒரு நாமம் இல்லை மனுஷனை ரட்சிக்கிறதுக்கு. அப்போ இயேசு கிறிஸ்து கொடுக்கிற ரட்சிப்பு இலவசமானது. அது ஆத்தும ரட்சிப்பு. நான் உடம்பு சரீர பிரகாரமான ரட்சிப்பை பேசலை. உங்களுக்கு உள்ள ரட்சிப்பின் அனுபவம் இருக்கிறதா? நீங்க ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவங்களான்னு பாருங்க. பெயர் கிறிஸ்தவங்களா இருந்தீங்கன்னா நீங்க வெளிப்பட போகிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியாது. கடைசி காலத்தில் வெளிப்பட ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ரட்சிப்பை நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. சரியா? அதனால ரெண்டு விதத்துல பார்க்க போறோம். நல்லா சொல்றேன். வெளிப்பட்ட ரட்சிப்பு, இன்னொன்னு வெளிப்பட போகிற ரட்சிப்பு. வெளிப்பட்ட ரட்சிப்பை சுதந்தரிப்பதற்கு நான் என்ன செய்யணும்? வெளிப்பட போகிற ரட்சிப்பை சுதந்தரிப்பதற்கு நான் என்ன செய்யணும்?
இந்த வசனத்தை நீங்கள் தயவு செஞ்சு 1 பேதுரு 1ஆம் அதிகாரத்தை முழுசும் கொஞ்சம் படித்து பாருங்க. அது முழுக்க முழுக்க அந்த 1ஆம் அதிகாரம் மட்டும் இல்லை, 1 பேதுரு அந்த முழு நிருபத்தை நீங்கள் வாசித்தாலும் ஆத்தும ரட்சிப்பை பெற்றவர்களுக்கு அவர் சொல்லுவார். சரியா? அடுத்து 2 பேதுருக்கு வரும்பொழுது நித்திய ரட்சிப்பை பற்றி பேசுவார், பரலோகத்துக்கு போகிறத பற்றி பேசுவார். தயவு செய்து கொஞ்சம் நிதானமாக வாசித்து பாருங்க, கர்த்தர் உங்களோடு பேசுவார். இதனுடைய தொடர்ச்சியை தொடர்ந்து நம்ம நான் பார்க்க போகிறோம் நாளையிலிருந்து. சரியா? மறுபடியும் சொல்கிறேன், வெளிப்பட்ட ரட்சிப்பு, வெளிப்பட போகிற ரட்சிப்பு. நீங்கள் இன்னும் வெளிப்பட்ட ரட்சிப்பையே சுதந்திரிக்கல அப்படின்னா கடைசி காலத்தில் வெளிப்பட போகிற நித்திய ரட்சிப்பை நீங்கள் கொஞ்சம் உங்களை நிதானிச்சு பாருங்க. நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? உங்க பாவம் மன்னிக்கப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? நிச்சயம் இருக்குதா? கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறாரா? அதை உங்களால் உணர முடியுதா? கிறிஸ்து உங்களுக்குள்ள இருக்கிறத உங்களால் அனுபவிக்க முடியுதா? அப்படி இல்லைன்னா உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், நீங்கள் எத்தனை வருஷ கிறிஸ்தவங்களா இருந்தாலும் நீங்கள் வேதத்தின்படி கிறிஸ்தவர்கள் அல்ல. நீங்கள் உலகத்தின்படி தான் கிறிஸ்தவர்களை தவிர நீங்கள் வேதத்தின்படி கிறிஸ்தவர்கள் அல்ல. உங்களை ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்பி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று ரட்சிப்பை பெற்று கிறிஸ்து உங்களுக்குள் வாழ்கிற அனுபவத்தோடு வாழுங்க. அப்பதான் நீங்க நித்திய ரட்சிப்பை, வெளிப்பட போகிற ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை முதல் தொடர்ந்து தியானிப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you.